அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஏக்கரோட விலை 5.5 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டமில் அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடியிலேருந்து சரியாக 26 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், புதியம்புத்தூர்லேருந்து சரியாக 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் அமைஞ்சிருக்குது. முன்னாடி தார் ரோட்லேருந்து 250 மீட்டர் வந்து விண்டுமில் பாதை முகப்போட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியாக 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 5.5 லட்சம். மொத்தமாக 3 ஏக்கர் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. வீடியோவில் வர நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் அவங்க இடத்தோட தகவல்கள் வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.